நமது மாதா தொலைக்காட்சியில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிந்தனைகளின் அடிப்படையில் தவக்கால சிறப்பு நிகழ்ச்சிகள். இரவு 9 மணிக்கும் அதன் மறு ஒளிபரப்பு இரவு 11 மணிக்கும், மறுநாள் விடியற்காலை 4 மணிக்கும், காலை மணி 10:30க்கும். இந்த வாரம் கல்வாரி வாரம். மேதகு ஆயர் பீட்டர் அபிர் அவர்கள் மற்றும் அருட்தந்தை ஏசு கருணா அவர்கள் இணைந்து இயேசுவின் பாடுகள் இறப்பு நிகழ்வுகளை விவிலிய பார்வையில் விளக்கிக் கூறும் பாடுகள், பாடங்கள், பார்வைகள். மார்ச் 17 திங்கள், பாடுகள் முன்னறிவிப்பின் நோக்கம். மார்ச் 18 செவ்வாய், காலடிகளை கழுவும் சீடத்துவ வாழ்வு. மார்ச் 19 புதன், கெத்சமனி நிகழ்வில் இயேசுவின் புலம்பல். மார்ச் 20 வியாழன், ஏரோதும் சுமத்தப்பட்ட குற்றங்களும். மார்ச் 21 வெள்ளி, பிலாத்து இயேசு உரையாடல், ஆழ்நிலை தியான உரையாடல். மார்ச் 22 சனி, குத்தி திறக்கப்பட்ட விழா கூறும் அடையாளம்.
இப்போ பிலாத்து, ஏரோது, தலைமைச் சங்கம், இந்த மூன்றை நம்ம பார்த்தோம். இப்போ இவர்கள் தான் இயேசு மேல் குற்றம் சுமத்துறதுல மிக முதன்மையானவர்களாக இருக்கிறாங்க.
குற்றம் சாட்டுதல், மரண தண்டனை கொடுத்தல், அதன் பிறகு சிலுவை பயணம்.